வணக்கம் நண்பா, welcome to கிரிக்னிட்டோ. இதை மட்டும் மஹிபாய் பார்த்தா அந்த ப்ரமோஷன் கிடைச்சிரும், துபேவை பாராட்டிய ரெய்னா. ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக துவங்கியுள்ள மூணு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் எளிதான வெற்றி பெற்றது. மொஹாலியில் ஜனவரி பதினொன்றாம் தேதி நடைபெற்ற அப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் முகமது நபி நாற்பத்தி ரெண்டு, ஒமர்சாய் இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்த உதவியுடன் நூற்றி ஐம்பத்தொன்பது ரன்களை இலக்காக நிர்ணயித்தது. அதை சேசிங் செய்த இந்தியாவுக்கு rohit sharma பூஜ்ஜியம், திலக் வர்மா இருபத்தாறு, கில் இருபத்தி மூணு ரன்களில் அவுட்டானாலும் மிடில் ஆர்டரில் சிவம் துபே அதிரடியாக விளையாடி அறுபது ரன்கள் எடுத்து ஃபினிஷிங் செய்தார். அவருடன் ஜித்தேஷ் சர்மா முப்பத்தி ஒன்று, ரிங்கு சிங் பதினாறு ரன்கள் எடுத்ததால் பதினேழு புள்ளி மூணு ஓவரிலேயே எளிதாக வென்ற இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஆரம்பத்திலேயே முன்னிலை பெற்றுள்ளது. இந்த வெற்றிக்கு பந்து வீச்சில் இரண்டு ஓவரில் ஒன்பது ரன்கள் மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட் மற்றும் போட்டியில் ஐந்து பவுண்டரி இரண்டு சிக்ஸருடன் அறுபது ரன்கள் எடுத்து ஆல்ரவுண்டராக அசத்திய சிவம் துபே ஆட்டநாயகன் விருதை வென்றார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்தியாவுக்காக அறிமுகமான அவர் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாததால் கழட்டிவிடப்பட்டார். அதேபோல ஐபிஎல் தொடரிலும் பெங்களூரு, ராஜஸ்தான் போன்ற அணிகளில் தடுமாறிய அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை அணிக்காக வாங்கப்பட்டார். அதில் தோனி தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீசனில் முப்பத்தைந்து சிக்சர்களை பறக்கவிட்ட அவர் தம்முடைய ஐபிஎல் கேரியரிலேயே உச்சமாக நானூற்றி பதினோரு ரன்கள் குவித்து சென்னை ஐந்தாவது கோப்பையை வெல்ல உதவினார். அதன் காரணமாக கடந்த வருடம் சீனாவில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் இந்திய அணிக்காக தேர்வான அவர் தங்கப்பதக்கம் வெல்ல உதவினார். அதைத் தொடர்ந்து தற்போது சீனியர் அணியிலும் கம்பேக் கொடுத்த முதல் போட்டியிலேயே ஆல்ரவுண்டராக அசத்தியுள்ள அவர் ஆட்டநாயகன் விருது வென்று இந்தியாவின் வெற்றியில் பங்காற்றியுள்ளார். இந்த நிலையில் இப்போட்டியில் நீங்கள் பந்து வீசியதை பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசனில் உங்களுக்கு மூணு ஓவர்கள் பந்து வீச தோனி வாய்ப்பு கொடுப்பார் என்று போட்டியின் முடிவில் ரெய்னா பாராட்டினார். இது பற்றி ரெய்னா பேசியது பின்வருமாறு: ஒருவேளை மகிபாய் உங்களுடைய பவுலிங்கை பார்த்தால் பின்னர் சிஎஸ்கே அணியில் உங்களுக்கு இந்த சீசனில் மூணு ஓவர்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறினார். அதற்கு துபே, மகிபாய் தயவு செய்து ரெய்னாபாய் சொல்வதை கேளுங்கள் என்று பதிலளித்து கோரிக்கை வைத்தார். அதாவது கடந்த வருடம் சென்னை அணியில் பந்து வீச துபேவுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. எனவே இந்த சீசனில் அந்த வாய்ப்பை கொடுத்தால் சிறப்பாக செயல்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இடம் பிடிக்க போராடுவேன் என்று தோனிக்கு மறைமுகமாக துபே கோரிக்கை வைப்பது குறிப்பிடத்தக்கது.